ஹாய், என்னோட நேம் வந்து நரேஷ். நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். நான் BMR BULLS ACADEMY வந்து ஒரு 3 to 4 இயர்ஸாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் ஒரு 5 to 6 இயர்ஸாக trading பற்றி என்னென்னா தெரியாமல் ட்ரேட் பண்ணியிருந்தேன். அதில் வந்து நிறைய லாஸு, சின்னதாக ப்ராஃபிட் வரும். அதனால் நான் வந்து ஒரு 5 to 6 lakhs வந்து விட்டுருக்கேன். இந்த BMR BULLS ACADEMY நான் வந்து ஃபாலோ பண்ணதுனால சாரோட லெவல்ஸு எல்லாமே வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன். அதோட அக்யூரசி எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கும். அதை வச்சு நான் வந்து சின்ன சின்ன ப்ராஃபிட்ஸ்லாம் எடுத்தேன். அதனால் இங்கே வரணும்னு ரொம்ப ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் இப்போ டைம் கிடச்சிது, வந்தேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. trading கை பற்றி ஒரு நாலேஜும் இல்லைனாலும் இங்கே வந்து அவர் வந்து எடுத்த அந்த 10 டேஸ் வந்து சூப்பராக இருந்தது. என்னோட அந்த ஒரு கான்செப்ட் வந்து டீச்சருன்ற ஒரு அந்த லைஃப்பில் இவர் ரொம்ப முக்கியமான ஒருத்தராக மாறிட்டார். அந்த மாதிரி எடுத்தார். இதில் வந்து இவரோட இந்த methods இருக்குது, இவங்களோடது GAMI அந்த மாதிரி methods வந்து ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது ஈஸியாகவும் இருக்கும், லேர்ன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குது. அதை வச்சு நம்ம ட்ரேட் பண்ணோம்னா இன்னும் லைஃப்பில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக trading கில் ஜேர்னி பண்ணலாம். அதனால் நான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இங்கே வந்து கற்றுட்டு போகிறது. மன நிறைவாக போகிறேன். Thank you.